ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு என்னோட கார்டனில் என்ன இருக்கு தெரியுமா? ஒரு ஒயிட் கலர் பூசணிக்காய், வெள்ளை கலர் பூசணிக்காய் என்னோட கார்டன்ல காய்ச்சிருக்குது. இன்னும் ஒரு பூசணிக்காய் ஒளிஞ்சிருக்குது பாருங்க. இந்த பூசணிக்காயில மண்ணெல்லாம் பிறண்டிருக்குமென்று அம்மா வடிவா கழுவி கொண்டிருக்கிறா. மிளகாயும் இருக்குது, அதையும் நாங்க இப்ப பிடுங்குறோம். எல்லாம் நல்லா பெர்ஃபெக்டா ரெடியா வந்துருச்சு.
காணும் காணும் அது கிடக்கு.
அப்புறம் தக்காளி காயும் இருக்குது நிறையவே, அதையும் நாங்க புடுங்கிட்டோம்.
சோழன் சோழன் படங்க இல்ல.
இப்போ சோழனையும் புடுங்கி பார்க்கிறோம் எப்படி இருக்குதுண்டு.
Wow. Ooh, nice.
wow,
<laughs> பரவாயில்ல. மட்டதையும் விடுங்க பாப்போம்.
இப்படியே அடிச்சு இப்படியே சாப்பிடலாம்.
என்ன அது?
ம் ம் யம்மி.
என்னம்மா?
நல்ல டேஸ்டாக இருக்கு. ம்.
ஓ வாவ். ஓ நைஸ்.
இங்க பாருங்க எவ்வளவு வெஜிடபிள்ஸ் எல்லாம் என்னோட கார்டன்ல இருந்து பிடுங்கி எடுத்திருக்கிறோம். எவ்வளவு தக்காளி காய், பீன்ஸ், கீரை, பூசணிக்காய் எல்லாம் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குது. இதெல்லாமே என்னோட அம்மா வீட்டு விரத சாப்பாட்டுக்கு போகுது. உண்மையாவே இவ்வளோ வெஜிடபிள்ஸ் இந்த முறை வருமென்று எதிர்பார்க்கவே இல்லை. ஏண்டா ஒரு குயிக்கா லாஸ்ட் மினிட்ல தான் இந்த மரங்கள் எல்லாம் குயிக்கா நட்டதாங்க சீட்ஸ் போட்டு. I think ஒரு ஏப்ரல் மாத எண்டு கிட்ட தான் சீட்ஸ் எல்லாம் போட்டு டக்கு டக்குண்டு வளர்த்த நாங்கள். ஸோ ஆனால் இப்படி நிறைய காய் எல்லாம் வருமென்று எதிர்பார்க்கல. எனிவேஸ் நான் ரொம்ப ஹாப்பி இது வந்து இவ்வளவு வந்ததுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா கொண்டு போன வெஜிடபிள்ஸ் எல்லாத்துலேயும் சமைச்சு சூப்பராக சாப்பாடு ரெடி பண்ணிட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்காக வந்து கொண்டிருக்கு. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.